அம்மா, அம்மா, அம்மா,
என்னம்மா என்ன?
அடுத்த வீட்டுல அந்த ஆளு பெண்ணாத்திக்கிட்டு இருக்கான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. வாப்பா போய் பாக்கலாம், வாப்பா. நான் பக்கத்துல துணைக்கு இருக்கிறேன்டான்னா அதையும் வேண்டாங்கிறான். சின்ன பையனாவது இருக்கட்டும்டான்னா அவனையும் வேண்டாங்கிறான். ஒரே பிடிவாதக்காரனா இருக்கிறான். என்ன பாக்குறது?
ரொம்ப ஜுரமா இருக்கு. ஏமா தெர்மாமீட்டர் இருக்கா?
இல்லைங்களே, இவன் உடம்பு இரும்பாச்சுங்களே, இது வரைக்கும் ஜலதோஷம் கூட பிடிச்சது இல்லைங்களே.
சரி சரி பரவாயில்ல. லீலா, நீ நம்ம வீட்டுல தெர்மாமீட்டர் இருக்கா? சீக்கிரம்.
அதோட ஐஸ் பேக் எடுத்துட்டு வாமா. சரியம்மா.
தம்பி கம்பளியை கொண்டா சீக்கிரம். கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா போகும்.
இத கொண்டாந்து என் கையில கொடுத்தா எனக்கு என்னம்மா தெரியும்?
வாமா இப்படி நீயே பாருமா. ஜுரம் எப்படிமா இருக்கு? 104. அம்மா, நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க. பொழுது விடுகிற நேரமாச்சு. நான் போய் டாக்டர் அழைச்சிட்டு வரேன்.
அப்படி பிரமாதம் ஒன்றும் இல்லை. இந்த டேப்லெட்ஸ் 2 மணிக்கு ஒரு தடவை கொடுங்க. நான் மிக்சர் அனுப்பிச்சு வைக்கிறேன். இப்போ டேப்லெட் கொடுங்க, நான் வரேன்.
என்ன அடி, என்ன அடி, என்ன அடி!
நல்ல அடி, நல்ல அடி குரு.
டேய், உனக்கு விழுந்த அடியில நான் ஒரு அடி கூட வாங்க முடியாதுடா.
ஓ,
வாங்கினே
நிச்சயமா அப்பவே உயிர் போயிருக்கும்.
ஆமா ஒதுக்கிறியா?
உன் உடம்பு குணமாகட்டும். அவளை நான் என்ன செய்யறேன் பாரு. உன்னை அவ ஆம்பளை விட்டு அடிக்க சொன்னா 10 பொம்பளைகளுக்கு பணத்தை கொடுத்து அவளை நான் கிங்காங் குத்து குத்த சொல்லல, நான் திரட்டலடா.
டேய், உண்மையில அவ பொண்ணு அல்லடா.
கடவுள், கடவுள்,
கடவுள். அவ காலில் விழுந்து கற்பூர ஆராத்தி எடுத்துட்டு வர்றது தானே.
குரு, இது அப்பவே மறந்து போச்சு. இப்ப போயிட்டு வந்துட்டுமா?
சும்மா மூளை கட்ட பையன். டேய், நானும் உலகத்துல எவ்வளவோ பொம்பளைகளை பார்த்திருக்கேன். இவன் படா ராட்சசி.
குரு, நீங்க 1000 சொல்லுங்க, இவன் காதுல விழாது. ஏன்னா இவன் காதுல ஒன் வே டிராபிக் ஆச்சே. இதுல வா, இதுல விட்டுருங்க.
இவன் விட்டாலும் சரி விடலைன்னாலும் சரி அவ விட போறதில்ல. இப்பவே பொங்க பானைக்கு வேடு கட்டின மாதிரி கட்டி உட்கார வச்சிருக்குது. அடுத்த தடவை பார்த்தா கொலைதான் நடக்கும்.
ஆமா குரு, அவ பொண்ணல்ல பேய்.
பூதம்
நல்ல பொண்ணு, நம்ம
நல்ல வந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்பு.
உடம்பு சரியில்லாம படுத்திருக்காரு, நல்லா ரெஸ்ட் வேணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. நீங்க எல்லாம் தயவு செய்து பிளீஸ்.
சீதா, கொஞ்சம் நில்லு. நான் வந்ததாக நீ லீலாவிடம் சொல்லு.
என்ன ஐயா சொல்லணும்?
என்னவென்று சொல்வதா? புலவர் பூவரசு வந்து
இருந்தா தானே சொல்றதுக்கு.
வீட்டுல இல்லையா?
வீட்டுலதான் இருக்காங்க. ஆஹா, இந்த வீட்டுல இல்ல, அடுத்த வீட்டுல. விரல கடிச்சுட்டீங்களே. இப்ப எப்படி இருக்கு?
எது உன் விரல் தானே?
ரொம்ப சிரிக்காதீங்க, வலி இருக்க போறது. நாளைக்கு டாக்டர் கட்ட வைக்கிறதாக சொல்லியிருக்காரு.
நாளைக்கா? ஐயோ, இன்னும் 4 நாள் கொடுத்து இந்த கட்டு.
ஏன்?
நான் இதே மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேனே.
இருப்பீங்க.
குட் குட், காயம் ஆறி போச்சு, இனிமே கவலை வேணாம். இந்த டானிக் வாங்கி கொடுங்க, சௌகரியம் ஆயிடும். வரட்டுமா? சரி சார், கிளம்புங்க. சரி வாங்க, நானும் வரேன்.
கண்ணு மன்னாரு, கடவுள் தான் உன்னை காப்பாத்தினாரு. என் கண்ணு.
அடி கழகத்தில் ஜமாக்கணும். டேய், இப்ப எப்படி இருக்கு?
குரு, முந்திய விட இப்ப லீலா என்கிட்ட ரொம்ப அன்பா இருக்கா.
டேய், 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 உன் உடம்பு எப்படி இருக்குன்னு கேக்குறேன்டா. உன் காதலை பத்தி கேக்குறேன். உன் காதல்ல கட்டெரும்ப விட்டு கடிக்க வைக்க என்னடா ஏங்கிற?
ஏன் ஏன் ஏன்
ஆரம்ப காதல்ல தான் உனக்கு சவுக்கையும் தொடப்பு கட்டையும் எடுத்து காட்டுனா,
கண்ண கிண்ணமாவற வரைக்கும் அரைஞ்சா
பாட்டு வாத்தியாரோட ஃபைட்டிங்.
10 பேரை விட்டு மண்டையை உடைக்க சொல்லி படிக்க வச்சுட்டான்.
படுக்க வச்சுட்டு பொண்டாட்டி புருஷனுக்கு செய்யற பணிவிடையை விட 10 மடங்கு அதிகமா இருந்தா அதுக்கு அர்த்தம் என்ன?
என்ன குரு, அர்த்தமெல்லாம் அப்புறம் சொல்றேன். இப்ப மணி 2:30.
ரெண்டரைன்னா என்ன?
என்ன
ஓஹோ, அம்மன் பவனி வர்ற நேரம் ஆயிடுச்சுங்களே.
ஓஹோ
மச்சான் நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்களா? இந்த போடா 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 சேர்த்து வச்சு அரைஞ்சிட போறேன். சரி வாங்கடா போலாம்.
குரு, அவ வந்தா என்ன, நீங்கெல்லாம் சும்மா இருங்க.
எப்பா வேணாண்டா, அந்த அம்மா அங்க இருந்து அப்படியே வருவாங்க, எங்களை ஏற இறங்க பாப்பாங்க. என்னங்க அவருக்கு நிறைய ஓய்வு வேணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. Please please please
please please வெளியே போ.
ஏண்டா அவ்வளவு தூரத்துக்கு ஆகி போச்சா?
ஆய் போயிட்டு போயிட்டு வா.
சரி நான் வர்றேன். டேய் இங்க பாருடா, உனக்கு இவ்வளவு சோட சோபனம் செய்யற காரணம் என்ன தெரியுமா?
என்ன என்ன
அந்த பாட்டு வாத்தி மேல நீ கிரிமினல் கேஸ் போட்டுருவேன்னு பயந்துகிட்டு இப்படி எல்லாம் செய்யறா, காக்கா பிடிக்கிறான். பி கேர்ஃபுல், நான் வர்றேன். தில்லாலங்கடி தில்லாலங்கடி தில்லால குயிலே பலமா தில்லால குயிலே பலமா தில்லால குயிலே தில்லாலங்கடி தில்லாலங்கடி தில்லால குயிலே பலமா தில்லால. சீட்டை போடுங்கடா, சீட்டை போடுங்கடா, தாத்தா தாத்தாங்கிறான். இங்க பாடுறா, முழங்கால கட்டிட்டு உட்காந்துருக்கான்.
சீட்டு எப்படி
ஐயோ
நீ போற.
மன்னார் சார், மன்னார் சார்,
டேய், உன் கணவனை கூப்பிடுறா, போடா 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 போடா. மகாபலி சக்கரவர்த்தி மாதிரி காலை வச்சு போயிட்டான்டா.
ஏன்
நாளைக்கு எனக்கு பிறந்த நாள். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர போறாங்க. ஒரு பாட்டு பாடணும்.
என்ன நானா பாடணுமா?
ஆமா, ஏன்?
ஒண்ணு இல்ல, பாரு பாரு.
ரொம்ப thanks.
குரு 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 குரு, போச்சே போச்சே, எல்லாம் போச்சே.
என்ன என்னமோ கொண்டாந்துருக்கான்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல குரு, அந்த பொண்ணு என்னைய பாட சொல்லுது.
பாடு.
பாடுறது எனக்கு பாட்டு வராது. ஆனா வழக்கம் போல வாயம் இல்லை. ஐயோ குரு, ஊமைய மாதிரி உதட்ட அசைக்கிறது இந்த கணக்கு பரீட்சையை விட கஷ்டமா இருக்கு குரு.
கணக்கை விட
குரு எட்டி பாக்குறான் கிட்ட.
நீ அடுத்த ஓட்டை எட்டி பாக்குறான், அவன் சீட்டை எட்டி பாக்குறான், ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆமா ஆமா குரு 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 குரு.
அடாடாடா, என்னடா குரு குரு குருன்னு சொல்லிக்கிறேன். இருடா, பாட்டு தானடா.
ஆமா ஆமா, நாளைக்கு.
எப்ப பாட சொன்னா? நாளைக்கு தானே.
ஆமா.
லைட் ஆஃப் பண்ணிட்டு நானே பாடுறேன்டா, நீ வாயை மூடிக்கிட்டு இரு.
பிள்ளைவா, உங்க பொண்ணுக்கு இதுவரை கல்யாணம் செய்யாம இருந்தது நீங்க செய்த பெரும் பாக்கியம்.
தாண்டவராயா, நம்ம செயலா? எது எது எப்ப எப்ப எப்படி எப்படி நடக்கணுமோ அது அது அப்ப அப்ப அப்படி அப்படித்தானே நடக்கும்.
Idea idea.
ஆமா, மாப்பிள்ளை பையன்
கொஞ்சம் கூட வெளில தெரியக்கூடாது.
நல்லா இருக்கா? ஷோக்கா இருக்கா? பிரமாதமா இருக்கு.
ஐயா, யாரா அது?
ஐயா, இன்னும் முடியலையா உங்க அலங்காரம்? உங்க மாமனார் வந்து காத்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? வணக்கம் மாமா.
என்னங்க இது, என் ரூம்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? யாராவது பார்த்தாங்கன்னு என்ன நினைப்பாங்க?
புருஷன் முண்டாட்டி நினைப்பாங்க.
அது கல்யாணம் ஆனப்புறம் இல்ல. நீங்க தான் கல்யாணம்னு சொன்னாவே கண்ணு மண்ணு தெரியாம ஓடுறீங்களே.
கால நேரம் வரும் வரையில் காத்திருப்பாய் என் கன்னிகையே.
நான் தான் காத்துக்கிட்டே இருக்கேனே.
என்ன என்ன?
ஆமா, இது யாருக்கு காதல் லெட்டர்?
காதல் லெட்டரா? இது கவிதை. கவிதை
அது வேற எழுதுறீங்களா?
ஆரம்பிச்சு ரொம்ப நாளாச்சு.
எங்கே இந்த கவிதை கொஞ்சம் பாடுங்க, நான் கேட்கறேன்.
பாடுங்கம்மா, பாடுங்கம்மா,
பாடுங்களேன்.
உங்க அப்பா ஊர்ல இருந்து வந்துட்டாரோ?
இல்லையே.
வழியில பக்கத்துல வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா.
மாலையில் மலர் சோலையில் மதுவேந்தும் மலரும் நீயே.
எவ்வளவு நல்லா இருக்கு. ஆமா, இப்ப நான் என்ன பாடணும்?
அப்போ உன்னை பத்தி பாடினேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஐயோ, இது வேற விஷயம். நீ இடத்த காலி பண்ணு.
என் வீட்டுல வாடகைக்கு வந்து இருந்துகிட்டு என்னையே காலி பண்ண சொல்றீங்களா?
கோச்சுக்காரமா கோச்சுக்காரமா, வாடகை தந்துடுறேன், நீ போ.
குரு குரு, லீலா ரொம்ப கெட்டிக்காரி, மகா மூலசாலி.
ஆமா ஆமா, அவ மூளையை கழட்டிட்டு போய் எக்ஸிபிஷன்ல வை போடா பைத்தியக்கார பயல்.
வைக்கிறேன்.
இப்படி நம்ம கூட்டு வெளிச்சமாயிடும். நான் என்ன தடா கண்டேன்? பானை செய்யறவனுக்கு 10 நாள் வேலை, போட்டு உடைக்கிறவனுக்கு ஒரு நாள் வேலைங்கிற மாதிரி நம்ம குட்டு வெளிச்சமாகி போச்சு.
அம்மா, நான் ஒரு முடிவு செய்துட்டேன். என்னம்மா? அந்த கஞ்சம்பட்டி ஜமீன்தார் தணிகாச்சலம் பிள்ளை தான் நான் கல்யாணம் செய்துட்டு போறேன். லீலா, உனக்கு என்ன பைத்தியம் வீட்டை பிடிச்சிக்கிட்டா என்ன? ஏமா, எது பொறுத்தாலும் ஆத்திரமும் அவசரமும் தானா? ஆத்திரமும் இல்லை, கீத்திரமும் இல்லை. சீக்கிரம் இந்த கல்யாணம் நடந்து ஆகணும். திடீர்னு அப்படி உனக்கு என்னம்மா ஆகுது? இவ்வளவு வயசானவனு கல்யாணம் செய்துக்கணும்னு நேற்றுதான் சொன்னேன். யாரோ ஒரு நல்ல பையன் இருக்கான், அவனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. அம்மா, அதை பத்தி ஒண்ணும் கேட்காதீங்க. நான் கஞ்சிப்பட்டி ஜமீன்தாரத்தான் கல்யாணம் செய்து போறேன்.
லீலா, எதையும் நல்லா யோசிச்சு தான் ஒரு முடிவுக்கு வரணும் அம்மா.
யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கப்பா. மணந்தா அந்த ஜமீன்தாரை தான் மணப்பேன். நீங்க மறுத்தா நான் மணல படுக்கையில தான் படுப்பேன். ஆமா.
லீலா,
கொஞ்சம் பொறு, நான் திண்ணையில இருக்கிறேன்.
மன்னார் சார், மன்னார் சார்,
ஏன்?
எனக்கு கல்யாணம் ஆக போகுது. பத்திரிகை அனுப்புறதை விட நேர்ல அழைக்கிறது தானே முறை.
ஆமா ஆமா,
நீங்க கண்டிப்பா என் கல்யாணத்துக்கு வரணும்.
வர வர.
நீங்க தான் பாட்டு கச்சேரி செய்யணும். பத்திரிகையில பேர் போட சொல்லலாமா?
வேண்டாம் வேண்டாம்.
மிஸ்டர், இன்னொரு முக்கியமான சமாச்சாரம்.
என்ன?
நான் யாரு கல்யாணம் செய்துக்க போறேன்னு உங்களுக்கு தெரியுமோ? இவரேதான்.
ஏய் சபாசுடா, இப்படியாப்பட்ட ஷாக்கு கொடுப்பான்னு நான் நினைக்கிறேன்டா.
ஓஹோ, அம்மா பார்த்த போன்ல ஐயா வார்த்தை நின்று போச்சு போல் இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நிக்கல நிக்கல. என் உயிர் என் நெஞ்சுக்குள்ளதான் இருக்கு குருவே. என் உயிர் போனாலும் சரி, ஒத்த கால்ல நின்னு அந்த பொண்ணத்தான் கல்யாணம் கட்டிக்குவேன்.
டேய் மெச்சினடா புத்ரா, எழுந்து.
எந்திரிக்குமா? நில்லு நில்லு.
ஏ மன்னாரு, ஏண்டா அழுவுற? எதுக்காக அழுவுற?
ஏ, உனக்கு அந்த பெண்ணுக்கு கல்யாணம் நடக்காது நல்லதுக்குடா. உன் ஆயுசு கெட்டி. அந்த பரதேவதை மட்டும் உனக்கு பத்தினியா வந்திருந்தா படாத பாடுபடுத்தி இந்நேரத்துல உன்னை பரலோகத்துக்கு அனுப்பியிருப்பாடா.
அடே டூ லேட்ரா, டூ லேட். அவ்வளவு தூரம் நிக்காது. இவன் முத நாள் அந்த பொண்ணு கழுத்துல மஞ்ச கவுத்த மாட்டினான்னா மறுநாள் இவன் கழுத்திலேயே தூக்கு கவுத்த மாட்டிக்குவான்டா.
கரெக்ட், நல்ல ஐடியா. டேய் மன்னாரு, மன்னாரு, நீ தூக்கு போட்டு சாவு.
என்ன குரு? என்ன
டேய், காதல்ல தோல்வி ஏற்பட்டவன் கடைசியா செய்ய வேண்டியது அதுதான். நீ தூக்கு போட்டுக்கோ. கரெக்ட். டேய் கொண்டு அந்த பையல. ஏன் மன்னாரு ஏறா,
என்னங்க குரு, உண்மையாவா?
உன்னை பொய்க்கா கயர்லாம் போட்டு வச்சிருக்கு. ஏறா,
ஏன் இப்படி மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க?
போட்டுக்கடா.
மாடு.
டேய் டேய், தூக்கு போட்டுக்கும் போது தியாக உள்ளத்தோட அப்படி சிரிச்சுக்க, புரிச்சிருப்பு புரிச்சிருப்பு. போட்டுக்க போட்டுக்க போட்டுக்க. நீ எழுதி கொடுத்த மரண வாக்குமூலத்தை படிக்கிறேன்.
நான் எங்கெங்க எழுதி கொடுத்தேன்?
உன் வாழ்க்கையை தான் பிளே பேக் ஆச்சாடா, நான் எழுதி வச்சிருக்கிறேன். படிக்கிறேன் கேளு. மரண வாக்குமூலம், சிரிச்சுக்கோ சிரிச்சுக்கோ. நான் தூக்கு போட்டுக் கொள்ள காரணமானவர்கள் யாருமே இல்லை.
என்னங்க லீலா இல்ல?
ஐயோ, அவ மஞ்ச கயிறு கட்டிக்கிறாடா, நீ இந்த கயிறுல தொங்குடா.
சரி,
என் காதல் தோல்வி இதயத்தை சின்னாபின்னமாக்கி விட்டது. இனி இந்த உலகில் உயிரோட இருக்க எனக்கு இஷ்டமில்லை. ஆகவே நான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
நானா எங்கெங்க முடிவுக்கு வந்தேன்? நீங்க எல்லாம் சேர்ந்துதானே இந்த முடிவு பண்ணீங்க அப்படின்னு ஒரு வரி எழுதி விடுங்க.
சரி, நீ தூக்குல ஆடு, நான் அங்க உட்கார்ந்து எழுதுறேன்.
சரி,
இந்த இதுல ஒரு கையெழுத்த போடு.
அது நீங்களே போட்டீங்களா?
அப்போ ஒண்ணு செய்ய, நீ இணைக்க, நான் தூக்கு போட்டு தொங்குறேன்.
போடா, கையெழுத்து போட.
இப்படி முன்னால வந்து கொஞ்சம் குனிஞ்சுக்கீங்க.
சரி, போடா போடா, அழுவாதடா. எழுதுனியா? கொண்டு போடுவேன். போடா, நல்லா போடுறா. போடுறா. போடு. என்னடா பேனா எதுக்குடா?
அங்க கையிட்டு போடுச்சுன்னா
வேணா, அங்க பேனா எடுத்துட்டு போறான்.
சுப்பிரதிஷ்டிதமஸ்து சுபலக்னமஸ்து பண்ணி வச்சுக்கோங்க.
வருவாங்க. சீக்கிரம் அப்படியா?
நீ வந்து நின்றுட்டு இருக்க, முகூர்த்த வேலை நடக்குது, குழந்தை அழகாம சீக்கிரம் அழைச்சிட்டா. சீக்கிரம் நடக்குதான்.
மல்லிகா, மூர்த்த வேலை நெருங்கி விட்டோம், சீக்கிரம் வந்துடுமா? அம்மா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். வேண்டாமா? என்ன லீலா சொல்ற? நாங்க உன்னை இந்த கிழவனை கல்யாணம் செய்துக்க சொன்னா எல்லாம் நீ செய்த முடிவுதானம்மா. நாங்க எவ்வளவோ சொல்லி கேட்காம யானை தந்த மேல மண்ணவாரி போட்டுக்கிட்ட மாதிரி போட்டுக்கிட்டு இப்ப வருத்தப்பட்டு என்னம்மா செய்யறது? ஆமா, அவசர புத்தியினால அப்படி சொல்லிட்டு அந்த மன்னார் மேல இருக்கிற ஆத்திரத்தினால இந்த கிழவனை கட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு. அம்மா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்கம்மா. அது எப்படி அம்மா முடியும்? அப்படி செய்தா நம்ம கௌரவம் என்ன ஆகுறது? 10 பேத்துக்கு உன்னால தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? அம்மா,
இது மரண வாக்குமூலம். பாக்கெட்டை வச்சுக்கோ. படு படு படுறா படு. இப்ப நீ செத்து போன மாதிரி மாதிரி தாண்டா, நீ தீர்க்காயுசா இருப்ப.
மாதிரி தானே?
அப்படியே செத்து போன மாதிரி இருந்துகிட்டு 3 மணி நேரம் மூத்த உருக்கி பிடி.
3 மணி நேரமா?
ஆமா, இதை பாத்துட்டு இங்க போறாடா, ஆத்தாங்கர்ல போய் உட்காந்துக்கோ. அப்ப இங்க பாரு, செத்து போன மாதிரி பாத்துக்கிறாங்க.
கப்படி இருக்கு.
என்னடா இது? என்னடா இது? அப்படி
என்னை பாயும் கணத்துல தள்ளிடாதீங்க அம்மா. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க. அப்படி பாயும் கணத்துல தள்ளிட்ட நான் உயிர் வாழ மாட்டேன், வாழ மாட்டேன் அம்மா.
ரெடி, 1 2. நீ தான் செத்து போயிட்டு நீங்க சேர்ந்து வருகிற. நீ போய் அத்தை.
நம்ம மன்னாரு, நம்ம மன்னாரு செத்து போயிட்டாலே, செத்து போயிட்டாலே.
என்ன நல்லா இருக்கு?
காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்னு கன்னத்துல அற வாங்கிக்கிட்டு வருவீடா. இப்ப எப்படிடா யாரா
மன்னாரு, ஐயோ, நான் எங்க பாப்பா, ஐயோ, என் மன்னாரு, நீ இப்படி பண்ணாதடா, மன்னாரு.
அடே மன்னாரு, நீ உயிரை விட்ட காரணம் என்னடா மன்னாரா?
மன்னாரு, நீ இன்னாருக்காகத்தான் உயிரை விட்டு நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி நீ என்னடா பண்ணாரு? அவங்களை கூட்டிக்கிட்டு வந்து உன் காலடியில போட்டு இளநீக்கிற மாதிரி சீவி தள்ளி இருப்பா மன்னாரு.
அவன் அடிபட்ட நேரத்துல நீ அடிக்கடி அவனுக்கு உதவி செஞ்சது அவன் சொல்லிக்கிட்டே இருப்பானே. அம்மா லீலா, உன் மேல எவ்வளவு ஆசையா இருந்தா என் மன்னாரு, அவ கூட நினைக்காம தூக்கு போட்டுக்கிட்டானம்மா.
என்ன வேலை செய்துட்டேன் மன்னாரு? நீ எதுக்காக உயிர் போட்டுக்கிட்டேன் மன்னாரு?
மன்னாரு, ஐயா மன்னாரு,
லட்சுமி, லட்சுமி,
பாருங்க மன்னாரு, பாருங்க.
வந்தாரு வல்லாரு
மன்னாரு, உண்மையா உன்னைத்தானே காதலிச்சேன், சத்தியமா சொல்றேன், உன்னைத்தானே காதலிச்சேன்.
வல்லாரு வல்லாரு வல்லாரு
அம்மா, கவலைப்படாதீங்க, உங்க காதலுக்கு ரொம்ப வெயிட் இருக்குது. மன்னார் பையனுக்கு உசுர் இருக்குது.
உயிர் இருக்கா?
இருக்கு, இருக்கு, இருக்கு.
போச்சுடுங்க மன்னர், நீங்க போச்சு, உங்களையும் நான் கல்யாணம் செய்துக்கிறேன்.
உண்மையாதான்?
சத்தியம் செய் பாப்போம்.
சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணுங்க, வெட்கப்படாதீங்க, சத்தியம் பண்ணுங்க.
யார பாரு, வயசுக்கு கண்ணாமண்ணான்னு பேசிக்கிட்டு இருக்க. கொல்லப்பட்ட ஒரு ஆளுக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம என்னமோ சொல்றேன் நீ.
சந்தான பிள்ளவா, என்ன மன்னிச்சிருங்க. இதே முகூர்த்தத்துல இதே இடத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் இங்கேயே கல்யாணத்தை நடத்துறோம். இல்லைன்னா இந்த கயறு எனக்கு சொந்தம்.
வேண்டாம் ஐயா, வேண்டாம். நல்ல நேரத்துல நல்லதே நடக்கட்டும். எது எது எப்ப எப்ப எப்படி எப்படி நடக்கணுமோ அது அது அப்ப அப்ப அப்படி அப்படி தானே நடந்து தீரும்.
நம்ம ஜோடி
எல்லாம் நல்ல விதமாகவே நடக்கட்டும். சத்ய விக்ன தண்டி அலங்கார சிங்கார தங்கவேலு சுவாமி அவர்களே, என் மாப்பிள்ளை அவர்களே,
மாமா அவர்களே,
அப்பா உன் திருவிளையாடெல்லாம் எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. இதோ என் மகளை கல்யாணம் செய்துகிட்டு 16 பெற்று பெருவாழ்வு வாழும்.
தங்கள் சித்தம் என் பாக்கியம்.